Adithya நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்க எல்லாத்தையுமே ஆதித்யாவின் புதிய மனிதா நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறது நான் மகாலட்சுமி குணசேகரன். ஒரு ஆட்டோ ஓட்டுநரோட பொண்ணு ஏஷியன் யூத் அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப்ல ரெண்டு கோல்டு மெடல்ஸ் நம்ம இந்தியாக்காக அடிச்சுட்டு வந்த தபிதா தான் இன்னைக்கு நம்ம கூட பேச இருக்காங்க. வணக்கம் தபிதா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஸோ ரெண்டு தங்க பதக்கங்களோட சொந்தக்காரி தங்க மங்கை தபிதா நம்ம கூட இருக்காங்க.
எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போலே ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர் வைக்குமே.
ஸோ சொல்லுங்க, என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
நான் டுவெல்த்து போக போகிறேன்.
டுவெல்த். ஓகே, என்ன group?
Commerce with computer science.
ஏய் செம்ம, நானும் அதே குரூப் தான். ஸோ ஏதாவது டவுட்ஸ்னா என்கிட்ட கேட்கலாம், சரியா? நான் நல்லா சொல்லி தருவேன்.
Okay ஓகே.
okay, மறக்காம கேட்கணும். ஆனால் இப்போ கேட்க வேணாம், இன்டர்வியூ முடிச்சுட்டு கேட்கலாம். எல்லாருக்குமே சூப்பர் ஹீரோனா அவங்க அப்பா தான். ஸோ உங்க சூப்பர் ஹீரோ பற்றி சொல்லுங்க.
எங்கள் அப்பா தான் எனக்கு சூப்பர் ஹீரோ. எங்கள் அப்பா ஒரு ஆட்டோ டிரைவர். எங்கள் அப்பாவை பார்த்து எனக்கு எது ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னா, அவரோட கஷ்டமே எதுவுமே எங்ககிட்ட வெளியே காமிச்சிக்க மாட்டார். ரொம்ப நான் எது கேட்டாலும் வாங்கி தருவார். எது கே ஆனால் எனக்கு தெரியும், ஐயோ இப்போ கஷ்டமாக இருக்குது, காசு இல்லை போல் அவர்கிட்ட அப்படின்னு எனக்கு தெரியும். ஆனால் அதெல்லாம் வந்து இது பண்ண மாட்டார். இன்றைக்கி நான் அதை கேட்குறேன்னா எப்படியாச்சும் அன்றைக்கி நைட்டுக்குள்ளே ஏதாச்சும் பண்ணி வாங்கி தந்துடுவார். அவரோட கஷ்டத்தை வந்து முகத்தில் காமிச்சிக்கவே மாட்டார்.
ஸோ உங்களோட ஸ்போர்ட்ஸ் கெரியர் பற்றி சொல்லுங்க. எந்த வயசுல ஆரம்பிச்சது, எப்போ இன்ட்ரெஸ்ட் வந்தது?
எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து என்ன இன்ட்ரெஸ்ட்னால், இந்தியாவுக்காக ஏதாச்சும் சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. யூகேஜிலேருந்து எங்கள் அம்மா வந்து ஃபோட்டோஸ் பார்த்துட்டு இருக்கும்போது ஸ்போர்ட்ஸ் டேல எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டு வந்துட்டு இருந்தேன். எங்கள் அம்மா க நினச்சாங்க, சரி இந்த மாதிரி ஒரு இதில் நம்ம ஸ்போர்ட்ஸில் விட்டால் எப்படி பண்ணுறான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து போனேன். சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் அந்த ஆனுவல் லீவ் வரும், அதுலேருந்து போனேன். ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகி நல்லா பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நல்லா பண்ண ஆரம்பித்தோடனே எங்கள் அப்பா சொன்னார், சரி ஓகே இவ்வளோ இதிலே விடலாம் அப்படின்னு ஒன் இயர் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் இயர்லேருந்து எல்லா நேஷ்னல் மெடல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஓகே ஓகே ஓகே
ஸோ வந்து இந்த டேலண்ட்டை வந்து எங்கள் அம்மா எங்கள் அப்பாவும் கண்டுபிடிச்சி எனக்கு இந்த இந்த மாதிரி ஒரு இதில் சேர்த்து விட்டது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அது அப்போ தான் எங்கள் அம்மா சொன்னாங்க, இதில் கூட வந்து நீ இந்தியாவை வந்து பெருமைப்படுத்தலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் போக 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 என்னாச்சுன்னா, எங்கள் அப்பா ஆட்டோ ஓட்டுறாரு. பஸ்ஸு ரேட்டு வந்து ஒரு ஒரு இதில் ரேட்டு ஜாஸ்தி ஆயிடுச்சு. பஸ்ஸோட காசுலாம் Double the rate ஆகிடும்.
ஆமா.
எங்கள் அப்பா சம்பாரிச்சிட்டு வரதே ஒரு சில நேரத்தில் நூறுரூபா தான். அந்த மாதிரிலாம் கஷ்டமாக இருக்கும். சில நேரத்தில் எப்படின்னா, எங்கள் அப்பா மதியானம் சாப்பாடு செய்யவே மாட்டாங்க. காலைல நான் ப்ராக்டிஸ் போயிடுவேன், பால் குடிச்சிட்டு ஏதாவது ப்ராக்டிஸ் போயிட்டு மதியானம் வரும்போது சாப்பாடே இருக்காது. எங்கள் அம்மா என்னம்மா சாப்பாடே இல்லை அப்படின்னு கேட்டால் எங்கள் எங்கள் அப் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, அப்பா போயிட்டு வந்துடுவார் அப்படின்னு. சரி அப்பா சவாரி போயிட்டு அப்புறம் போயிட்டு அதில் வந்து மதியானம் சாப்பாடு சாப்பிட்றோம். அந்த மாதிரிலாம் இதாயிருக்கு. எங்கள் அப்பா எனக்காக காலையெல்லாம் எழுந்துச்சி அஞ்சு மணிக்கெலாம் போயிட்டு ப்ரா அவரும் ஆட்டோ ஓட்டிகிட்டு வருவார். ஆட்டோ ஓட்டிகிட்டு ஒரு ஒம்பது மணிக்கு வருவார். இந்த மாதிரி இதாகிறதுனால இன்னொன்று எனக்கு என்னாச்சுன்னா, டென்த்து நான் படிக்கும் போதெல்லாம் எனக்கு எக்ஸாம் எக்ஸாமில் இருந்துச்சு. பப்ளிக் எக்ஸாம்லாம் இருக்குங்கள, அப்போ ஸ்கூலுக்கும் நம்ம போகணும்ல. அதனால என்ன பண்ண ஆரம்பித்தோம், நீ எங்கள் அப்பா என்ன ஒரு ஐடியா கொடுத்தாருன்னா, இந்த மாதிரி நீ ப்ராக்டிஸ் முடிச்சுட்டு நானே உன்னை கூட்டிகிட்டு போய் நானே கூட்டிகிட்டு வந்து ஸ்கூலில் விட்டுறேன், நீ பாதி தான் இந்த ஸ்கூலில் இது பண்ணிட்டு திருப்பியும் நான் நாலு மணிக்கெலாம் வந்து கிரவுண்ட் ப்ராக்டிஸ் போகணும். போயிட்டு பிறகு சரி எங்கள் அப்பா எனக்காக சரி நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் ஆறு மணிக்கெலாம் ஆட்டோ ஓட்ட போயிடுவார். போயிட்டு ஒம்பது மணிக்கு வருவார். ஆனால் ஆட்டோ ஓட்டிட்டு ஆறு மணிக்கு போயிட்டு ஒம்பது மணிக்கு வந்து ஒன்றுமே கிடைக்காது. அந்த மாதிரிலாம் சில நேரத்தில் நடந்திருக்கு. ஒன்றுமே வராது. ஒரு முப் முப்பது ரூபா ஐம்பது ரூபா தான் எடுத்துகிட்டு வருவார். வயசாயிடுச்சு எங்கள் அப்பாவுக்கு வந்து ஐம்பத்தி மூணு வயசு ஆகுது. ஐம்பத்தி மூணு வயசில் ஆட்டோ ஓட்டுறாரு நமக்காக. நம்ம அப்பாவை நம்ம அப்பாவை அந்த மாதிரி கஷ்டப்படுத்தக்கூடாது, நம்ம நிறைய இன்னும் சாதிக்கணும்னு வந்து எங்கள் அப்பாவும் எங்கள் அப்பா ஆட்டோ ஓட்டுனதுனால தான் என்னால் வந்து இந்த ஏஷியன் கோல்டு மெடல் அடிக்க முடிஞ்சுன்னு நான் சொல்லுவேன். எங்கள் அப்பா ஆட்டோ ஓட்டுனாரு, நம்ம ஒலிம்பிக்ஸ் வரைக்கும் இன்னும் நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதாக ஆசை. எங்கள் அப்பாவால் தான் அந்த நிறைய ஒரு இது.
இது என்ன ரிப்ளை பண்றதுன்னு எனக்கு தெரியல. அவ்வளோ அழகா வந்து நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க. நிஜமா எனக்கே ரொம்ப கண் கலங்கிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். உங்க அப்பாவுக்கு தான் அப்போ பெரிய thanks நாங்க எல்லாருமே சேர்ந்து சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறோம். அடுத்து உங்களோட நெக்ஸ்ட் அச்சீவ்மெண்ட், நெக்ஸ்ட் டார்கெட் எது?
இப்போ செப்டம்பரில் வந்து திருவண்ணாமலையில் ஜூனியர் ஃபெடரேஷன் ஒன்று நடக்குது. அது வந்து டுவெண்ட்டி இயர்ஸ்க்குள்ளே இருக்கிறவங்க அதில் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணி அதில் நார்ம்ஸ் கிளியர் பண்ணால் இன்னும் நிறைய இன்டர்நேஷ்னல்ஸ், வேர்ல்ட் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் அந்த மாதிரி நிறைய தருவாங்க. அந்த மாதிரி இன்டர்நேஷ்னல்ஸ் ஒரு நிறைய ஓடி எல்லா நார்ம்ஸும் கிளியர் பண்ணி ஒலிம்பிக்ஸ் கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க.
All the best. வெற்றியை நோக்கி போகும்போது எல்லாத்துக்குமே ஒரு பாயிண்ட்ல ஒரு தடங்கல், ஒரு ஸ்டாப் பாயிண்ட் வந்து வரும். ஸோ அது உங்களுக்கு வந்ததா? எப்படி நீங்க தாண்டி வந்தீங்க?
ஃபஸ்ட்டு நான் வந்து சீனியர்லலாம் மெடல் அடிச்சு சீனியரில் வந்து ஃபஸ்ட்டு வருவேன். சீனியர்ஸ் என்னை விட பெரிய பசங்களை அதுலேயும் ஃபஸ்ட்டு வருவேன். நிறைய பேர் வந்து சும்மா பேசுவாங்க, இந்த மாதிரி இல்லை இல்லை இவ இப்படி தான் ஓடுறா, இல்லை அவள் அப்படி தான் ஓடுறா, இவள் ப்ராக்டிஸே பண்ணல ஆனால் ஏன் இப்படி ஓடுறா, அதனால அப்படி அவள் வேறு மாதிரி பண்ணுறா, இதுன்னு ரொம்ப நிறைய பேசுவாங்க. பின்னாடி பேசுவாங்க, நிறைய பேசுவாங்க. ஆனால் நான் வந்து என்ன ஒன்று சொல்கிறேன்னா, இந்த மாதிரி அவங்களாம் என் அவங்களுக்கு ஒரு thanks. ஏன்னா அவங்க வந்து என்னை இப்படி பேசினனால தான் நான் வந்து இந்த இந்த லெவலுக்கு நான் இப்போ வந்திருக்கேன். ஏன் இப்படி பேசுனதுனால தான் எனக்கு இன்னும் வெறி வந்து நம்ம நல்லா பண்ணோம் அப்படின்னு நினச்சதுனால தான் நான் இந்த ஏஷியன் ரெண்டு கோல்டு மெடல் அடிச்சிருக்கேன். அதனால் அவங்களுக்கும் ஒரு பெரிய thanks சொல்லணும்.
விளையாட்டுத்துறையால உங்களுக்கு தேவையான சப்போர்ட், ஹெல்ப் எல்லாமே கிடைக்குதா?
கோமதி மாரிமுத்து அக்கா இருக்காங்களே, அவங்க வந்து இப்போ சீனியர் ஏஷியன், அவங்க, நான் ஜூனியர். இப்போ வந்து எல்லாருக்குமே ஒரு ஒரு கேட்டகரியில் ஏஷியன் சாம்பியன்ஷிப் நடத்துவாங்க. ஸோ ஜூனியருக்கு தனியாக, சீனியருக்கு தனியாக நடத்துவாங்க. அவங்க சீனியரில் அவங்க ஃபஸ்ட்டு, நான் ஜூனியரில் நான் ஃபஸ்ட்டு. அவங்க வந்த பிறகு தமிழ்நாடு அசோசியேஷன் வந்து ஒரு ஃபங்க்ஷன் வச்சாங்க. அதில் வந்து காஞ்சிபுரமில் ஒரு ப்ரைவேட் கம்பெனி இருந்துச்சு. அவங்க கோமதி மாரிமுத்து அக்காவுக்கு ஃபைவ் லேக்ஸு, எனக்கு த்ரீ லேக்ஸ். அப்புறம் என் கூட ஒரு பையன் மாதேஷ்னு ஒரு பையன் இருந்தான். அவன் எயிட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் செகண்டு, அவன் வந்து டூ லேக்ஸ் வாங்கினான். அந்த ஒரு ஹெல்ப் பண்ணாங்க.
விளையாட்டுத்துறையில உங்க இன்ஸ்பிரேஷன் யாரு?
பிடி உஷா அவங்க வந்து ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர் ஹடில்ஸ் ஓடுவாங்க. நான் ஹண்ட்ரட் மீட்டர் ஹடில்ஸ் ஓடுறேன். இருந்தாலும் வந்து ஈவெண்ட் வைஸ் வந்து எனக்கு சம்மந்தம் இல்லை தான். ஆனால் அவங்க ஒரு ஆத் அவங்களும் அத்லெட்டிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களும் ஒரு அத்லெட். அவங்க வந்து நிறைய கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க. ஒலிம்பிக்ஸில் லைட்டாக ஒரு இதனால மெடல் போச்சு. ஆனால் எவ்வளோ அந்த ஒலிம்பிக்ஸ் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதனால் அவங்க தான் என்னோட பெரிய இன்ஸ்பிரேஷன்.
ஸோ நீங்க நிறைய இடங்களுக்கு போயிருப்பீங்க, நிறைய நபர்களை மீட் பண்ணியிருப்பீங்க. அவங்க கிட்ட இருந்து நீங்க கத்துக்கிட்ட ஒரு விஷயம் அப்படின்னா?
எப்படி சொல்கிறதுனா, நான் வந்து ஒரு ஃப்ளைட்டில் போயிட்டுருந்தேன். அப்போ என் பக்கத்தில் ஒரு தாத்தா உட்காந்துருந்தாரு. இதில் வந்து எப்படி சொல்றதுன்னா, நான் நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். ஆஸ் ஒரு ஆத்லெட்டாகவும் இல்லை, எப்படின்னு ஆத்லெட்ஸ் கூட நிறைய பேர் பார்த்துருக்கேன். ஆனால் வந்து இவ இந்த ஒரு தாத்தா பேசுனது வந்து நம்ம இப்படி தான், இப் இந்த மாதிரி தான், இதுதான் கரெக்டு அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால் அவர் ஃப்ளைட்டில் போகும்போது நான் பார்த்தேன். எங்கம்மா போயிட்டு வந்த அப்படிங்க. இல்லை, நான் இந்த மாதிரி வந்து ஏஷியன் யூத் சாம்பியன்ஷிப்பில் ரெண்டு கோல்டு மெடல் அடிச்சிருக்கேன், ஹண்ட்ரட் மீட்டர் ஹடில்ஸ்லேயும் லாங் ஜம்ப்லேயும் அப்படின்னு சொன்னார். உங்கள் அப்பா என்ன பண்ணுறாரு? ஆட்டோ ஓட்டுறாரு அப்படி இப்படின்னு நல்லா பேசிகிட்டு இருந்தார். அவர் பேசின லாஸ்ட்டாக பேசின வந்து நடுவில் பேசினது வந்து, இந்த நீ பண்ணுற நீ எவ்வளோ எவ்வளோ பெரிய லெவலுக்கு போனாலும் அந்த லெவல் வந்து நீ என்ன நினைக்கணும்னா, இது நம்மளுக்கு பத்தாது, நம்ம இன்னும் சாதிக்கணும், இது நம்மளுக்கு பத்தாது, நம்மளுக்கு நம்ம இன்னும் சாதிக்கணும், அது மட்டும் தான் உனக்கு தோணணும், இது போதும்னு மட்டும் தோணவே கூடாது.
உங்களுக்கு யாரை மீட் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப ஆசை?
ஜாய்ஸ் மேயர்னு ஒருத்தவங்க, அவங்க வந்து மிஷினரி பண்ணுறாங்க, எங்கள் அமெரிக்காவில் அவங்க பண்ணுறாங்க. ரொம்ப நாள் ஆசை, அவங்க எப்படியாச்சும் ஒரு தடவையாச்சும் பார்த்துடணும்னு ஆசை. ரொம்ப ரொம்ப ஆசைனா அவங்க எப்படியாச்சும் தோ ஒரு தடவையாவது கை கொடுத்துடணும் அப்படின்னு ஆசை.
ஓகே, கண்டிப்பா நீங்க பார்க்கணும் அப்படின்ட்டு நானும் வந்து உங்களுக்கு விஷஸ்லாம் சொல்றேன். ஸோ நீங்க வாங்கின விருதுகள் பத்தி சொல்லுங்க.
நான் வந்து ஒரு எயிட்டி மெடல்ஸ் மேலே வாங்கியிருக்கேன். மெடல்ஸ் டேலியில் எயிட்டி ஒரு நைன்ட்டி வாங்கியிருப்பேன். சர்டிஃபிகேட்ஸ்லாம் நிறைய இருக்குது. பெரிய பெரிய அவார்ட்லாம் வந்து ஒரு ஃபார்ட்டி மேலே வாங்கியிருப்பேன்.
ஓகே, ஸோ உங்களோட கோச் பத்தி சொல்லுங்க.
என் கோச் வந்து டாக்டர் பி நாகராஜன். அவர் கஸ்டம்ஸில் வேலை செய்கிறாரு. தேர்ட்டி இயர்ஸாக அந்த ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டில் இருக்கார். அவர் நிறைய அத்லெட்ஸை இன்டர்நேஷ்னல் ஆகியிருக்காரு. நிறைய பேருக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுவார். என்னை என்னையும் நிறைய சப்போர்ட் பண்ணுவார். உன்னால் முடியலனா கூட எனக்கு எதுனாச்சும் ஏதாச்சும் டெக்னிக் தப்பு, நம்மளால் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சா கூட உன்னால் முடியும், பண்ண முடியும், இந்த மாதிரி பண்ணும் அப்படி இப்படின்னு நிறைய மோட்டிவேட்டாக நல்லா பேசி என்னை பண்ண வச்சுருவார்.
இந்தியாக்காக இவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. அதுக்கு கரெக்டான வரவேற்பு, ஊக்குவிப்பு கவர்மெண்ட் சைட்லேருந்து கிடைச்சதா?
அவ்வளோ நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு எதுவுமே இல்லை. நம்ம ரெண்டு கோல்டு மெடல் அடிச்சிருக்கோமே, நம்ம சரி நம்மளை அப்ரிஷியேட் பண்ண வருவாங்க அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் எங்கள் அப்பா வந்தாங்க, எங்கள் அம்மா வந்தாங்க, எங்கள் அக்கா ஃபேமிலியில் வந்தாங்க, கோச் வந்தாங்க, கிளப்மேட்ஸ் வந்தாங்க. ஆனால் கவர்மெண்ட் சப்போர்ட் இல்லாமல் நான் நான் இவ்வளோ இவ்வளோ பெரிய லெவலுக்கு போகிறதுக்கு சான்ஸ் அவங்க தான் வந்து பண்ணது. இருந்தாலும் வந்து அவங்க வந்து எங்களை அப்ரிஷியேட் பண்ணி நல்லா பண்ணுவாங்க அப்படின்னு நாங்கள் நினச்சோம். என்ன மாதிரி வர பசங்களுக்கு வந்து எல்லாருமே அப்படி தான் நினைப்பாங்க.
கண்டிப்பா எல்லாத்துக்கும் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும்.
நம்ம ஆ நம்மளுக்கு வந்து கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணுது, அப்போ நம்மளால பண்ண முடியும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லைங்களா? அதனால வந்து கவர்மெண்ட் வந்து இன்னும் வந்து அப்ரிஷியேட் பண்ணால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ஆ, கிரிக்கெட்டுக்கு இப்போ எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் வந்து எல்லாத்துக்குமே தராங்க இல்லையா? எல்லாருமே தராங்க. பட் அதே இம்பார்ட்டன்ஸ் மற்ற விளையாட்டுக்கும் கொடுக்குறாங்களா?
கிரிக்கெட் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணுறதுனால இவங்க வந்து வேர்ல்ட் கப், நம்ம இந்தியா வேர்ல்ட் கப் கூட அடிச்சிருக்கு. ஏன் அடுத்த இதுக்கும் இன்னும் சப்போர்ட் பண்ணால் அவங்களும் ஒரு ஒலிம்பியன் ஆக சான்ஸ் இருக்குது. நம்ம இந்தியாவிலேருந்து ஒலிம்பிக் மெடல்னு யாருமே இல்லைல்ல, யாருமே இல்லை. ஒலிம்பிக் மெடல்ஸ்ன்னு இந்தியாவில் யாருமே அடிச்சதில்லை. பிடி உஷா இருந்தாங்க, அவங்க ஃபோர்த்து போயிட்டாங்க. மில்கா சிங் இருந்தார், அவரும் நல்லா ஃபோர் ஹண்ட்ரட் ஓடுவார். ஆனால் அவர் வந்து ஒலிம்பிக்ஸ் போனார், ஆனால் ஒலிம்பிக் மெடல் இல்லை யாருமே.
இந்தியாவை நீங்க ரெப்ரசென்ட் பண்ண போறீங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சோடனே நீங்க எவ்வளோ ஹாப்பியா ஃபீல் பண்ணீங்க? யார் உங்ககிட்ட அந்த விஷயத்தை ஃபர்ஸ்ட் சொன்னா?
இந்தியாவுக்கு ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு செலெக்ஷன் வைப்பாங்க. அந்த செலெக்ஷன் ராய்ப்பூரில் நடந்துச்சு. அது ஓடி முடித்தோடனே ஒருத்தர் வந்து சொன்னார், இந்த மாதிரி நீங்கள் நார்ம்ஸ் கிளியர் பண்ணிட்டீங்க, ஹாங்காங்கில் நடக்குது, இந்த மாதிரி பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்போ அப்பயே வந்து எங்கள் அப்பா என்ன பண்ணார், ராய்ப்பூரில் வந்து ஒரு பேக்கரி ஷாப் இருக்கும், ஒரு நாலு நாலு கேக், பெரிய பெரிய நாலு கேக் வாங்கி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுத்தாங்க. அப்பயே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன் எனக்கு வந்து ரொம்ப இன்னொரு இன்னொரு விதத்தில் என்ன சந்தோஷமாக இருந்துச்சுன்னா, நான் ரொம்ப இந்த இந்தியாவுக்காக தான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இந்த சிக்ஸ் ஃபைவ் இயர்ஸாக வந்து நம்ம எப்படியாச்சும் நம்ம வந்து இந்தியா ஃப்ளாகை வந்து நம்ம வாங்கி போட்டுக்கணும். எப்பவுமே வந்து இன்டர்நேஷ்னல்லாம் எப்படின்னா, நம்ம மெடல் அடித்தோடனே கோல்டு மெடல் அடித்தோடனே ஃப்ளாக் கொடுப்பாங்க. நம்ம ஃப்ளாக் பிடிச்சிட்டு அப்படியே காட்டலாம் எல்லாருக்கும் நம்ம ஃப்ளாகுன்னு சொல்லிட்டு. அது ரொம்ப ஒரு ப்ரௌடான ஃபீலிங்காக இருக்கும். நம்ம ஃப்ளாக் நம்ம மேலே படும்போது அப்படியே கூஸ் பம்ப்ஸ்லாம் வந்துடும். ஏன்னா அதுக்காக தான் நம்ம ரொம்ப நாள் கஷ்டப்பட்டோம்.
நீங்க அந்த மெடல் அடிக்கும் போது, தங்கப்பதக்கத்தை உங்ககிட்ட கொடுக்கும்போது, தேசிய கீதத்தை போடும்போது நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க?
ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி க அப்படியே கண்ணெல்லாம் கலங்கிச்சுன்னா, தேசத்தை வந்து பெருமைப்படுத்தணும். மற்ற ஒரு கண்ட்ரியில் வந்து நம்மளோட இந்தியன் இது நேஷ்னல் ஆந்தம் பாட வைக்கிறது வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம் இல்லையா? ஆனால் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ரெண்டு தடவை வந்து அதே அதே கண்ட்ரியில் நேஷ்னல் ஆந்தம் பாட வச்சது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆக்சுவலி இன்னொன்று எப்படி எனக்கு அந்த மாதிரி கிடச்சிச்சின்னா, நான் அடல்ட்ஸ் ஓடும் போது இந்த ஆன்யூ மார்க்கில் உட்கார வைப்பாங்க. அப்போ உட்காரும் போது எங்கள் அப்பாவோட ஃபோட்டோ தான் அந்த ட்ராக்லேயே கிடச்சி. நம்ம அப்பாக்காகச்சும் எப்படியாச்சும் நம்ம ஓடணும், அவர் நம்மளுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு, ஆனால் நம்ம ஓடணும்னு சொல்லிட்டு அந்த தான் அந்த ஒரு இன்னொரு அந்த ஒரு வெறியில தான் வந்து இன்னும் நிறையா பண்ண முடிஞ்சுச்சு. ஃப்ளாகு இது ஃப்ளாக் தூக்கிட்டு ஓடும் போது அப்பா நம்ம சாதிச்சிட்டோம், இன்னும் நம்ம சாதிக்கணும் அப்படின்னு தோணுச்சு. ரொம்ப நல்லா ப்ரௌடாக ஃபீல் ஆச்சு.
ஸோ உங்க ஃபேமிலி உங்க கூட வந்திருந்தாங்களா?
இல்லை இல்லை ஹாங்காங் போ வர அளவுக்குலாம் இல்லை. ஆனால் எல்லா மீட்டுக்கும் கடன் வாங்கியே வருவார் எங்கள் அப்பா.
இந்தியாக்குள்ளே நடக்கிற மீட் மட்டும் கடன் வாங்கியே வருவார். எனக்கே தெரியும், எப்படியாச்சும் எல்லாம் எப்படியாச்சும் அவங்க கூட வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை பார்த்துக்கிறதுக்கு. ஏன் ஏன்னா வந்து நம்மளாலே நம்மளை பார்த்துக்க முடியாது. ஈவெண்ட் அப்போ இதை ஜூஸ் கொடுக்கணும், நம்ம ஈவெண்ட் இங்கே கூப்பிடுவாங்க, ஆனால் நம்மளுக்கு இங்கே ஜூஸ் தேவைப்படும். ஆனால் நம்ம போயிட்டு வாங்கிட்டு வந்து கூப்பிடும்போது போக முடியாது இல்லைங்களா? அதனால் எங்கள் அப்பா அம்மா கூட வருவாங்க. எனக்கு என்ன தேவையோ அப்பப்போ போயிட்டு வாங்கிட்டு வாங்கிட்டு அவ்வளோ தடவை எவ்வளோ தடவை இருந்தாலும் நடந்து நடந்து போய் வாங்கிட்டு வருவாங்க. எங்கள் அப்பாவும் சரி எங்கள் அம்மாவும் சரி.
ரொம்ப அழகாக சொன்னீங்க. கரெக்டாக நீங்கள் சொல்கிறதும் வந்து எல்லாருமே ஒத்துப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். Thank you so much இவ்வளோ நேரம் எங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு. All the very best and thanks for the medal again.
Thank you. Adithya டிவிக்கும் சன் நெட்வொர்க்கும் ரொம்ப நன்றி. எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து இங்கே பேச வச்சதுக்கு ரொம்ப நன்றி. Thank you.
ரொம்ப நன்றி. Thank you so much.
தேங்க்ஸ்க்கா.
எல்லாத்துக்குமே ஒரு எக்ஸாம்பிள் நீங்கள் தபிதா. தபிதா மாதிரியே இன்னும் நிறைய திறமையான பேர் இருக்காங்க. கவர்மெண்ட் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. பட் இன்னுமே அது ஜாஸ்தி பண்ணணும். ஸ்பான்சர்ஷிப் இன்னும் ஜாஸ்தி பண்ணினா இந்த மாதிரி நிறைய திறமையான பேர் வெளியில வருவாங்க. இவங்கெல்லாம் மெடல்ஸ் அடிச்சா அது நம்மளுக்கான பெருமை தானே. இதே மாதிரி வேற சூப்பரான கெஸ்டோட நான் உங்களை வந்து அடுத்த வாரம் சந்திக்கிறேன். ஓகே, பாய்.